ஒரு ஓவர் இருக்கும்போது 16 ரன் அடிக்கிற மாதிரியான சூழலில் நான் இங்கே வந்து நிற்கிறேன். மணி 9:05 ஆச்சு. யாரையும் நான் ரொம்ப சோதிக்க மாட்டேன். ரொம்ப சுருக்கமான ஒரு என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். மணி அவர்களை வந்து நான் முதல்ல ஃபேஸ்புக்கில் தான் நான் சந்தித்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எழுத்து பிடிச்சதுனாக்க எனக்கு அவங்கள தெரியுமா தெரியாதான்றது அவசியம் எனக்கு கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக மெசஞ்சரில் போய் நான் யாருன்னு என்னோடய ஐடென்டிட்டி, ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு உங்கள் எழுத்து பிடிச்சதுன்றவேன். ஏன்னா யார் மெசேஜ் போடுறாங்க, ஜெனுவினா ஜெனுவின் இல்லையான்னு. பாலைவன லாந்தரோட எனக்கு அது மாதிரி ஒரு அனுபவம் உண்டு. அவங்க கவிதைகள் நிறைய ரசித்து அவங்களுக்கு மெசேஜ் போட்டு, உண்மையாலுமே நான் லேடி தாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நம்பர் இது தான், என் Mail id இதுதான், நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க. ஜென்மத்துக்கு அவங்க பதில் போட்டதில்லை. கடைசியாக ஒரு நாள் நிஜமாலுமே நாங்கள் நேராக சந்திக்கும் போது நான் தாங்க உங்களுக்கு அவ்வளோ மெசேஜும் போட்டேன் அப்படின்னு இந்த மெல்ல திறந்தது கதவுல கடைசி வரைக்கும் வந்து அவளோட கண்ணை பார்க்க முடியாமலே அவனுக்கு மோகனுக்கு போன கதையை ஆகாமல் நல்ல காலம் லாந்தர் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் எழுதுறதுல ஒரு தொடர்புல போய் எழுதுறதுல வந்து ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட பேசுகிறவங்க ஜெனுவினான பர்சன் தானான்ற அந்த ஒரு ஐடென்டிட்டி ஃபியர். ஆனால் மணி சார்கிட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு கைசஸ் வரல. மெசேஜ் போட்ட உடனே பதிலுக்கு மெசேஜ் வந்தது. உடனே கூப்பிட்டு, சார் இது நல்லா இருந்தது சார் அப்படின்னு. கோவிடில் நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இருந்த ஒரே தொடர்பு வந்து எப்படியாவது யார்ட்டையாவது பேசிக்கிட்டே இருந்தோம் இல்லையா? அந்த பீரியடில் நிறைய எழுத்தாளர்கள்ட்ட பேச முடிஞ்சது, ஜென்யூனாக நல்லா எழுதுனவங்க கிட்டலாம். அந்த மாதிரி கிடைச்ச நட்புல வந்து மணி சார் வந்து ஒரு முக்கியமான நண்பர். அவர் எழுதின ஒரு ரைட்டிங்கை பார்த்த உடனேவே நமக்கு வந்து தெரிஞ்சிடும், like this is worth reading, அதனால் நம்ம ஒரு 15 நிமிஷம் அதை மெனக்கட்டு படிக்கலான்னு. அந்த மாதிரி மணி சாரோடைய எல்லா ஃபேஸ்புக் போஸ்டிங்குமே நான் படிச்சுட்டு நான் ஒன்று கமெண்ட் போடுவேன், இல்லை கமெண்ட் போட முடியாட்டி எப்போ டைம் இருக்கோ அப்போ ஃபோன் பண்ணி, சார் நேற்று நீங்கள் எழுதுனீங்களா அது பிரமாதமாக, இப்படி நாங்கள் நிறைய கான்வர்சேஷனில் இருந்தோம்.
அப்புறம் ஆஷஸ் அண்ட் டைமண்ட்ஸ் புத்தகம் வெளியிடுற போது நீங்கள் கூப்பிட்டு பேசுங்கன்னார். சார், நான் இப்போ இருக்க இந்த எழுத்தை பற்றியெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா லேயர்ஸு அது இப்போ நாகராஜன் சார் பேசுனதுலேருந்து இங்கே பல பேர் பேசுனதுலேருந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற எழுத்துன்றது ஒன்று. இப்போ மணி சாரோட எழுத்துனாலுமே நான் அதை புரிந்து கொள்வது என்பது ஒரு விதம், இங்கே பல பேருக்கு அது பலவிதமாக புரிகிறது. அதனால் நான் என்னுடைய இடத்துலேருந்து தான் சார் அதை பேசுவேன். இல்லை பரவாயில்ல நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு. அன்றைக்கு விழாவுக்கு சுகா அவர்களும் அந்த விழாவில் இருந்தார். மிஷ்கின் வந்திருந்தார் அந்த விழாவுக்கு, ஆஷஸ் அண்ட் டைமண்ட்ஸ்க்கு. அது ஒரு எளிமையாக நடந்த ஒரு விழா, ரொம்ப எந்த ஏர்ஸும் போட்டுக்காமல் ரொம்ப சிம்பிளாக நடந்த ஒரு விழா. அதில் அந்த புத்தகத்தை வாசித்து முழுக்க அந்த புத்தகத்தை வாசிக்கும்போது இதே தான் அவர் இளவரசு சார்கிட்ட சொன்ன அதே விஷயத்தை என்கிட்ட சொன்னார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சதுன்னு நீங்கள் சொல்லலாம், பிடிக்கலன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். நான் சொன்னேன், சார் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவோம் சார், நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு மணி சாரோட எழுத்தில் என்ன ரொம்ப கவர்ந்த விஷயம் என்னன்னாக்கா, ரா அண்ட் ரஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ரஸ்டிக்காக இருக்க ஒரு ஆள்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு எந்த கலையாக இருந்தாலும் அது அது அப்படியே அது ஒரு பரிபூரணமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு நகைப்பூச்சி முகப்பூச்சி எல்லாம் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறதுன்னு. அவருடைய புத்தகங்களில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய நிறைய பேரை பற்றின பதிவுகள் வந்து அவருடைய எழுத்துக்களில் இருக்கும். நான் வந்து விளிம்பு நிலையில் இருந்த நிறைய பேரோட பழகுவதற்கான வாய்ப்பு எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் கிரிமினல் சைடில் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய அந்த மாதிரியான ஆட்களை சந்திப்போம். லொக்கேஷன்ஸுன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு தடவை நம்ம புளியந்தோப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டு தொட்டிக்குள்ளே ஒரு மர்டர் நடந்துச்சு. கேஸ் எல்லாம் படித்தாச்சு. நான் எப்போவுமே கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி, ட்ரையல் நடக்கிறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் ஒரு தடவை நாங்கள் போய் சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ன்னு சொல்லுவோம், சீன் ஆஃப் கிரைமை ஒரு தடவை போய் பார்ப்போம். ஆட்டு தொட்டிக்கு எல்லாரும் போகிறதுன்னு முடிவு பண்ணி காரில், சீனியரோட காரில் எல்லோரும் போகிறோம். எங்கள் சீனியர் வந்து, அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் நான் வரேன். நீங்கள் எப்படி வருவீங்கன்னார். நீங்கள் எப்படி போகிறீங்களோ அப்படி தான் சார் நானும் வருவேன். நான் எல்லோரும் கர்ச்சீஃப் எடுத்து கட்டாங்க, நானும் கர்ச்சீஃப் எடுத்து கட்டி உள்ளே போய் எங்கேருந்து எப்படி ஓடுனா, எந்த இடத்துல வெட்டுனா, எங்கே கீழே விழுந்தா, இதுதான் அந்த கேஸு. இந்த ஆட்டு தொட்டிக்குள்ளே போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு இது பிரச்சனை இல்லையா அப்படின்னாரு. எனக்கு என்ன சார் பிரச்சனை இதில் அப்படின்னு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. எப்படி இந்த ஆட்டு தொட்டிக்குள்ளே போய் வரும்பொழுது அந்த அனுபவம் ஒரு பிரச்சனையாகவே இல்லையோ, உங்கள் மனநிலையை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா மணி சாருடைய கதைகள் எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். என்னன்னா உள்ளதை உள்ளபடி சொல்லும்போது நாம் ஜட்ஜ்மெண்டலாக இல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு கேரக்டர் இருக்குமா, இதெல்லாம் இருந்தால் இதெல்லாம் நியாயமா அநியாயமா, இது சரியா தப்பா அப்படின்னு நம்மளுடைய வேல்யூ சிஸ்டம்னு ஒன்று வச்சுக்கிறோம் இல்லையா நமக்கு, அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த கேரக்டர்ஸ்குள்ளே நீங்கள் பொருத்தி பார்த்தா மணிசாரோடைய புத்தகத்தில் 10 லைன் கூட உங்களால் படிக்க முடியாது. அது எல்லாத்தையும் ஓரம் தள்ளி வச்சுட்டு மணி ஒன்று எழுதியிருக்கார், இப்படி ஒன்று இருக்குமா, இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமா, இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம நிறைய நினச்சி பார்க்கக்கூடிய முடியாத விஷயங்களை வந்து ரியாலிட்டியில் நம்ம பார்ப்போம். இப்போ எங்கள் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னாக்க அப்போது இருந்த இதில் வந்து அயோத்தியா குப்பம் வீரமணி, அப்புறம் அவருடைய அப்பனண்ட் குரூப், ரெண்டு குரூப்புக்கும் தினம் பிரச்சனை தான், தினம் சண்டை தான். நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது நாங்கள் டெய்லி ஆஃபீஸில் பார்ப்போம். அப்போ சில அக்யூஸ்ட் வந்து சொல்லுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேராக வருவாங்க. ஏன்னா அண்ணன் இல்லை அப்படிம்பாங்க. இருக்கார் சார், உள்ளே இருக்கார், உட்காருங்கன்னு சொல்லிட்டு, சார் சோன்சோ வந்திருக்காங்கன்னு அனுப்புங்க அனுப்புங்க அப்படிம்பார். ஏன்னா டெய்லி கிரைம் பண்ணுறவன் வந்தவொடனே என்னென்ன ஒன்று பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் அவங்க பின்னாடி. பக்கத்தில் ஒருத்தன் நிற்பான், அவன் தலையில் அப்படி லைட்டாக தட்டிட்டு பிரச்சனை ஆயிடுச்சுண்ணா, 307 பண்ணிட்டு வர சொன்னா 302 பண்ணிட்டானா. இப்போ இப்படி தான் சொல்லுவாங்க. அதை செக்ஷனில் தெளிவாக சொல்லுவான். 307 பண்ண சொன்னோன்னா 302 பண்ணிட்டு வந்துட்டான் அப்படின்னு பட்டினவன் தலையில். அந்த ஆக்ஷனு, அந்த கேரக்டரு, அது எப்படி நின்று பேசும் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதை வந்து இப்போ வந்து 302 பண்ணிட்டானான்னு சொல்கிறது உனக்கு ரசனையாக இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, வெல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 2 கேரக்டரை பார்க்குறேன். 307 பண்ணேன்னு சொன்னவன் ஆத்திரத்தில் 302 பண்ணது பக்கத்தில் கம்முன்னு நிற்கிது, ஆவேசமாக இருக்கிறது ஒன்று கத்திட்டு இருக்குது. இது ரெண்டும் எனக்கு கேரக்டர்ஸு. நான் இதை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் இதுக்குள்ளே வந்து ஓ 302 பண்ணவன் நல்லவன் நீ நினைக்கிறான்னு என்ன ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஸ் ஏ ரைட்டரோ நான் எழுதினாலோ இல்லை பேச்சாளராக சொன்னாலோ இது மொத்தமுமே ஃபியாஸ்கோவாக போயிடும். அப்போ என்னன்னாக்க சொல்லப்படுற விஷயம் என்ன, அதை சொல்கிற கேரக்டர் வந்து அது தன்னை பற்றி அதுக்குள்ளே பேசுதா, அதனோட விழுமியங்களை அதை வைக்குதா, அது அது கூட ஒத்து போதா ஒத்து போலையா, இதெல்லாம் ரொம்ப இரலவெண்ட்டு. என்ன நடந்ததுன்றதை மாத்திரம் படிச்சுட்டு அதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட. சில சமயம் நம்ம 307 பண்ணணும்னு நினைப்போம், நம்மளே அறியாமல் 302 பண்ணிடுவோம் இல்லையா? அப்போ இது எங்கே 7ஓட நிற்கணுன்றதுல நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுன்றது தான் மொத்தத்தில் நமக்கு டேக் ஹோம் மெசேஜாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன வார்த்தைகள் நீங்கள் க்ரைம் நினச்சா எப்படி, நீங்கள் சாதாரண மார்க்கெட்டில் வந்து பாருங்கள். இப்போ நான் மயிலாப்பூர் மார்க்கெட்டுக்கு ரெகுலராக போனேன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து மயிலாப்பூர் மார்க்கெட்டுக்கு போகிறது. ஆஃபீஸில் ரொம்ப டென்ஷனு, நாராசமாக இருந்தது, தாங்க முடியாமல் ஒரு 12 மணி நேரம் டிக்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், முடியலை அப்படின்னும் போது என்ன செய்ய முடியும், நம்ம போய் வெளில ஒரு தம் அடிக்கலாமான்னாக்கா நமக்கு அந்த பழக்கம் இல்லை, பண்ண முடியாது. அப்போ என்ன தான் பண்ண முடியும்? ஒவ்வொருத்தனுக்கு ஒரு ஒரு பழக்கம். எனக்கு வந்து மயிலாப்பூர் மார்க்கெட்டுக்கு போனால் ஸ்ட்ரெஸ் பஸ்டர். என்ன ஸ்ட்ரெஸ் பஸ்டர்? முதல்ல வண்ண வண்ணமாக எல்லா காய்கறிகளையும் பார்க்கும்போது அது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். ரெண்டாவது அந்த எளிமையான மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பேசக்கூடிய சில விஷயங்கள். இப்போ நம்ம போய் ஒரு காய் இது எவ்வளோ விலை அப்படின்றோம், 80 ரூபா பட்டு அப்படின்னு. என்னங்க 80 ரூபா சொல்கிறாங்க, நீ எத்துக்கா பட்டு உனக்கு இல்லாததா அப்படின்னும் போது நம்ம வசதியாக வந்து காய்கறி வாங்க வந்திருக்கோம், நான் ஐயோ 80 ரூபான்னு கேட்கும்போது நீங்கள் எவ்வளோ வேணா எடுத்துக்க அப்படின்னு அந்த வறுமையில் இருக்கவங்க சொல்லும் பொழுது நாம் எவ்வளோ வறுமையில் வெளில நின்று பேசிக்கிட்டு இருக்கோன்றதை நமக்கு ஒரு நிமிஷத்தில் நீ எடுத்துக்க பட்டுன்னு ஒரு ஆள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த எடுத்துக்க பட்டை வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எதுவாக இருக்கும்னா, இப்போவே இந்த நிமிஷமே செய்யணும் நம்ம தலையில் உட்காந்து வேலை வாங்குறவங்களுக்கு மத்தியில் நீ வாப்பட்டு எடுத்துக்கப்பட்டுன்றது நமக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆகிடுது பாருங்க. இந்த மாதிரி விளிம்பு நிலைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து நிறைய சந்தித்தது, நான் படித்த புத்தகங்களை விட நான் சந்தித்த மனிதர்களிடமிருந்து தான் நான் நிறைய படித்தேன். ஒவ்வொரு நாளும் ஒரு 20 பேரையாவது சந்திக்கிறோன்னும் போது ஒரு 36 வருஷத்துல எவ்வளோ பேரை பார்த்துருப்போம்னு பார்த்துக்கோங்க. அப்போ எத்தனை கதைகள், எத்தனை விதமான அனுபவங்கள், எத்தனை விதமான உண்மைகள். இந்த மணி எம்.கே. மணியோடைய கதைகளை வாசித்த போது நான் ஒரே ஒரு கதையை மட்டும் ஒரு ஒரு நேரத்தின் அருமை கருதி ஒரு கதையை மட்டும் நான் அதனுடைய லைட்டாக டச் பண்ணிட்டு போகிறேன். இரைகள்னு ஒரு கதை நீங்கள் எல்லாரும் வாசிச்சிருப்பீங்க. நான் வியந்து போயிட்டேன். நான் அந்த மாதிரி கேரக்டர்ஸை பார்த்துருக்கேன். நான் ரொம்ப நம்ம ஆழ்ந்து காதலிச்சவங்க தான், சமயத்தில் அவங்களே வந்து நாராசமாக நம்ம வாழ்க்கையில் மாறுவாங்க. அவங்க மேலே எந்த தப்புமே இருக்காது. நம்மோட சூழல் நம்மோட விஷயத்துக்கு நமக்கு அது நாராசமாக போயிடும். அதை வந்து அவர் எழுதியிருக்க அந்த ரா அண்ட் ரஸ்டிக் லாங்குவேஜ் இருக்கு பாருங்க. இவங்க எங்கே முதல்ல சந்திச்சாங்க, இது எப்படி காதல்னு தோணுது, அந்த காதல் கிடைக்கும் போது அந்த காதலே எப்படி ஒரு பிரச்சனையாக போகுது, நீ கொடுக்குற இந்த கொஞ்சோண்டு காதலுக்காக நான் மஞ்சா பூசிக்கிட்டு என்ன ஜட்ஜ் பண்ணக்கூடாது மறுபடியும் நீங்கள். ஏன்னா இந்த விபத்து நடக்கும். கீழே வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாளே இவள் ஒரு பொம்பளையா அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஒரு வேளை இதை நீங்கள் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 பேர். நான் பேசுறது வந்து ஒரு கேரக்டர் இவர் எங்கேயோ பார்த்துருக்கணும், கேள்விப்பட்டிருக்கணும், அந்த கேரக்டர் அவர் பதிவு பண்ணுறாரு. அதை வச்சுக்கிட்டு பதிவு பண்ண வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுன்றது வந்து அது சரியான ஒரு அப்ரோச்சாக இருக்க முடியாது. ஓகே, அந்த கதையில் கடைசியாக ஒரு இடத்துல முடிக்கிறா, உன் மேலே காதல் இருக்குது கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்றதுக்காக நீ என்னை வந்து உனக்கு பின்னாடியே அலைஞ்சி உன் பின்னாடி நின்றுட்டு உன்னுடைய வாரிசு ஒன்றை பெற்று வச்சுக்கிட்டு மஞ்சா பூசிக்கிட்டு தெரு தெருவா அலையணும்னு நான் நினைக்கிறிய, இதுக்காக கூட நான் வந்து என்னுடைய சுதந்திரத்தை விட மாட்டேன். இன்னும் ஒரு படி மேலே போனாக்க அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, எதை செஞ்சும் நான் இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கலாம், ஆனால் எதுக்காகவும் இந்த சுதந்திரத்தை நான் விட்டு தர மாட்டேன். எதை செய்து வேண்டுமானாலும் நான் இந்த சுதந்திரத்தை அடைந்திருக்கலாம், ஆனால் எதற்காகவும் இந்த நான் சுதந்திரத்தை நான் அடைத்து விட மாட்டேன்றதுல அந்த ஒரு பெண்ணுக்கு இருக்க கிளாரிட்டி இருக்கு பாருங்க. அது அவரவர்கள் வந்து அவங்கவுங்களுடைய தளத்திலிருந்து நான் என்னவா இருப்பேன், நான் என்னவா இருக்க மாட்டேன்றது it's an independent person's wish. ஆனால் அவர் அந்த கேரக்டர் மூலமாக அதை டெபிக் பண்ணிட்டு போன அந்த இரைகள்ன்ற கதை வந்து நான் ரொம்ப வியந்து போனேன் அந்த கதையை படித்து. அதே மாதிரி எம்ஜிஆரை பற்றி ஜாதிப்பா அவர்கள் குறிப்பிட்டாங்க. ஆரம்பத்தில் பேசுகிற பொழுது நாகராஜன் சார் வந்து மணி அவர்கள் எம்ஜிஆரை பற்றி அவருடைய பர்செப்ஷன் என்னன்னு சொன்னார். மணி சார்கிட்ட நான் பார்த்த பெரிய குவாலிட்டி என்ன அப்படின்னாக்க, பொதுவாகவே அது இலக்கியத்தில் இருந்தாலும் சரி, இல்லை திரைப்படங்களில் இருந்தாலும் சரி, ரொம்ப ஆழ்ந்த வாசிப்போ இல்லை ஆழ்ந்த ஒரு புரிதலோ அந்த திரையை பற்றியோ இல்லை எழுத்தை பற்றியோ இருக்கவங்களுக்கு எல்லாரையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிட்டா நமக்கு ஆழ்ந்த நாலேஜ் இல்லை அப்படின்ற ஒரு மனத்தடை நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ திரைப்படங்களை பற்றி எடுத்துக்கிட்டாக்க இன்னென்னாரை பற்றி நான் தெரிந்து வைத்திருப்போம்னு சொன்னால் மட்டும்தான் நான் பெரிய ஆள், நான் ரொம்ப இன்டலெக்ட். ஒருவேளை எனக்கு சிவாஜியை பிடிச்சிருச்சு, ஜெய்சங்கரை பிடிச்சிருச்சு, எம்ஜிஆரை பிடிச்சிருச்சுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கழுவி ஊற்றுவாங்க, அதனால் நான் வந்து இதை ஒத்துக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்குது. இதுதான் எழுத்து உலகத்துக்கும். யார் யாரை கழுவி ஊற்றுறாங்கன்ற கதைக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய எடிட்டர் பற்றியா, உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை நீ பாருன்னு சொன்னாங்க பாருங்க. நான் உலகம் சுற்றும் வாலிபனை ஒரு 100 தடவை பார்த்துருக்கேன். 100 தடவைன்றது ஒரு எண்ணிக்கைக்காக சொல்கிறேன், அது 150 200 தடவையாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லை, அவருடைய மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் அவ்வளோ வெற்றி அடையாத படமா இருந்தால் கூட நீங்கள் இன்றைக்கும் அதை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னாக்க ஹிஸ்டாரிக்கல் படம் எடுக்கிறேன்னு இன்னைக்கு எவ்வளவோ நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு காலகட்டத்துக்குள்ள அப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை பெரிய ஒரு அவங்கக்கிட்ட பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட ஒன்றும் பெருசாக இருந்தால் எம்ஜிஆர் தவிர எங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க அந்த படத்தில். அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எடிட்டிங் வேலையும் அந்த கதையை வந்து அவருக்கு அமைச்சிருந்த அந்த வேலைப்பாடுகளையும் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பெரிய எடிட்டர் அவர் அப்படின்றத இந்த ரெண்டு படங்களும் நமக்கு காட்டும். அதே மாதிரி பிஆர் பந்துலுவை பற்றி குறிப்பிட்டார்கள். பிஆர் பந்துலு கர்ணனில் அவர் பண்ணியிருக்கக்கூடிய வேலை. இப்போ நான் பத்மராஜனை பற்றி எழுதுவதால் நான் எம்ஜிஆரை பற்றியும் பிஆர் பந்துலுவை பற்றியும் பேசிவிட்டால் என்னை ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்களோ அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லாமல் ஒரு மணி இருந்தான்னு பத்திருக்கலாம். அந்த மணியை நான் ரொம்ப நேசிக்கிறேன். அப்போ மனசையும் மூளையும் திறந்து வச்சுக்கிட்டு எது வந்தாலும் அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டு, வந்ததை வந்த மாதிரியே ரிசீவ் பண்ணிக்கிட்டு, வந்ததை ரிசீவ் பண்ணதை ரிசீவ் பண்ண மாதிரியே திருப்பி கொடுக்கறது இருக்கு இல்லையா, நடுவில் ஒன்றை நுழைத்து கொள்ளாமல், தன்னை எதிலும் நுழைத்து கொள்ளாமல் கண்டதை கண்டவற்றாய் எழுதக்கூடிய அரும்பெரும் கலைஞனாக மணி இருந்தார். அதே மாதிரி வந்த மனிதர்களை வந்தவர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை அவர்களாகவே உள்வாங்கி கொண்டு, நான் உனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி உன்னை கொஞ்சம் டெய்லர் பண்ணுறேன், இங்கே கொஞ்சம் தட்டி கொடுக்குறேன், இங்கே கொஞ்சம் இது பண்ணுறேன்னு எந்த செப்பனிடுற வேலையும் செய்யாமல் மனிதர்களை மனிதர்களாக புரிந்து கொண்டு அவர்களை அவர்களாகவே ஏற்றுக்கொண்டதால் தான் இத்தனை நண்பர்கள் இன்றைக்கு கூடி அவர் ஓராண்டு காலத்திற்கு பின்னாலும் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ மணி சாரோடைய லைஃபும் சரி, அவரோட ஒர்க்ஸும் சரி, எனக்கு கற்றுக் கொடுத்த இல்லை நான் தெரிந்து கொண்ட பாடம் என்பது எதை பற்றியும் ஜட்ஜ்மெண்டலாக இல்லாமல் எது வந்தாலும் அதை வந்து அப்படியே அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டு, அதை அதுவாகவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதை அதுவாகவே நம்ம புரிந்து கொண்டு அதோடு நாம் இருக்கிற பொழுது எல்லாம் நம் கூட கடைசி வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு பெஸ்ட் மெசேஜ் அவர் எனக்கு இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவருடைய எழுத்துக்கள்ல இருந்தும் அவருடைய வாழ்க்கையிலிருந்தும் நான் படித்த பெஸ்ட் மெசேஜ். அவருடைய கடைசி காலம் அவர் நலிவுற்றிருந்த போது சுகாவுக்கு நன்றாக தெரியும். நான் அதை ஃபஸ்ட்டு எனக்கு ஷாக்காக இருந்தது. அது அவர் மறைந்தாருன்றதை வந்து இளவரசு சார் எவ்வளோ அளவுக்கு சொன்னாரோ அதை விட ஒரு படி மேலே போய் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மளை பற்றி ஃபஸ்ட் நம்ம கேர் எடுத்துக்கணும். நம்ம ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இதெல்லாம் இருந்தால் தான் நான் வந்து கலைஞன் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். உங்களுக்காக இல்லாட்டியும் நீங்கள் பேச்சுலராகவோ ஸ்பின்ஸ்டராகவோ இருந்தால் அது உங்கள் பிரச்சனை. ஆனால் பேச்சுலராகவோ ஸ்பின்ஸ்டராகவோ இல்லாத பொழுது நீங்கள் வந்து அட்லீஸ்ட் அந்த உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 1-2 பேர்களுக்காகவாவது நீங்கள் உங்களை பற்றி கேர் எடுத்துக்கணுன்றது மிக மிக அவசியம். இது இங்கே இருக்க அத்தனை எழுத்தாளர்கள், அத்தனை கலைஞர்கள் இல்லை, இதை காணொலியில் எங்கேயாவது யாராவது பார்க்குறீங்கன்னா அவ்வளோ பேரும் வந்து ஒரே ஒரு நிமிஷம் இது நமக்காக இல்லாட்டியும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த 2-3 பேர்களுக்காக நாம் நம்மளை நல்லா பார்த்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். கலையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நாம் நல்லா இருந்தால் தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா தான் அதுக்கப்புறம் கலையை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். எதையோ பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்மளை பார்த்துக்காம போயிடுறதுன்றது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓராண்டு காலம் கழித்தும் இத்தனை நண்பர்கள் கூடியிருக்கிறார்கள் என்றது நமக்கு வேணால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இன்னும் ஓராண்டு இல்லை, பல்லாண்டுகள் அவர் இருந்து இன்னும் நிறைய எழுதி நிறைய சந்தோஷங்களை அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் அவர் கொடுத்துருக்கணுன்றதான் நியாயமான விஷயம். அது மணி விஷயத்தில் நிறைவேறவில்லை என்றாலும் இனி ஒரு அந்த மாதிரியான ஒரு சம்பவம் யார் வாழ்க்கையிலையும் நடந்துடக்கூடாது, எந்த கலைஞர்கள் வாழ்க்கையிலையும் அப்படின்றத தான் நான் வந்து இங்கே என்னுடைய எண்ணமாக இங்கே நான் இந்த மேடையில் பதிவு பண்ண விரும்புகிறேன். யாழன் இந்த மேடையில் இந்த அரங்கத்தில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து உங்கள் அப்பாவுடைய இடத்த நாங்கள் யாரும் ஈடு செய்ய முடியாதுப்பா. ஆனால் உங்கள் அப்பா இருந்தால் உங்களுக்கு என்ன செய்வாரோ அதை நாங்கள் எல்லாரும் கூட இருந்து செய்வோன்றதை மட்டும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். அது இன்னைக்கு நடக்கிற விஷயம் மட்டும் இல்லை, இதுக்கு பின்னிட்டும் உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த ஹெல்ப் வேணாலும் சுகா போலவோ இங்கே இருக்க எல்லாருமே வந்து உங்கள் அப்பாவோட வெல் விஷஸ் தான். அதனால் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் எங்களோட ரீச் அவுட் பண்ணலாம். இது மேடைக்காக சொல்கிற வார்த்தை இல்லை. நீங்கள் ரீச் அவுட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுவோம். அதனால் பயமாக இல்லாமல் தைரியமாக நீ இரு, நல்லா படிக்கணும். உன்னுடைய கல்வியும் உன்னுடைய வளர்ச்சியும் உன்னுடைய வெற்றியும் தான் உங்கள் அம்மாவுடைய மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் மணி சாரோட மகிழ்ச்சியாகவும் இருக்கும். யாழன் என்னுடைய வாழ்த்துக்கள். மனோன்மணி அவர்களுக்கு என்னுடைய I hold your hand at this time and tell that we are all support to you. Please rely on us. Thank you.